வந்து சென்னையில் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அந்த சில சில மணித்துளிகளிலே அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பூரா அவர்கள் பதிவு பண்ணி அதை எல்லாருக்கும் அனுப்புகிறாங்க. அந்த வகையில் ஒரு ஒப்பற்ற ஒரு எழுத்தாளர். தான் வளர்ந்தால் மட்டும் போதாது, வளர்ந்தவர்களையும் மதிக்கணும். எல்லாருக்கும் நான் பெற்ற இன்பம் பெருகி வையகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தன்னை மாதிரி தான் தன்னுடைய மகிழ்ச்சி மாதிரி எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் இருக்கக்கூடிய எண்ணத்தை பார்த்தால் அவங்க மேலே ஒரு நல்ல ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அவர்கள் எனக்கு அவர்கள் எழுதிய அயல்நாட்டுக்கு அவர் சென்ற பயண புத்தகங்கள்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் நான் படித்து பார்க்கும்போது யாரும் இதுவரை இத்தகைய பயண புத்தகங்கள் எழுத இயலாது என்ற அளவுக்கு நுட்பமான சில செய்திகளை, உன்னதமான செய்திகளெல்லாம் அதை நான் படித்து மகிழ்ந்தேன். அந்த மகிழ்ச்சியின் காரணமாக, அந்த புத்தகத்தில் படித்தவருடைய உத்வேகத்தின் காரணமாக மேலும் மேலும் அவர் மீது எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கையும் அவரை பார்க்க வேண்டும் என்ற எண்ணமும் இருந்தது. நாங்கள் தொலைபேசியில் தொடர்பு பண்ணிக்கிட்டே இருந்தோம். இப்போ எதிர்பாராத வகையாக 33 வருஷம் இந்த தமிழ் நடைப்பயணம் அந்த 93 வந்தது. இந்த 33 வருஷம் ஊர்தி பயணம் வரும்பொழுது ஐயா ஞாபகம் வந்துச்சு. அவங்க சென்னையை விட்டு சங்கரன்கோவில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் தொடர்பில் இருந்தேன். அது பக்கத்தில் கூப்பிட்டேன். அவர்கள் எழுதிய புத்தகங்கள்லாம் எனக்கு காமிச்சாங்க. உடனே பார்த்த பெரிய மலைப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கோயில் பற்றி அவங்க ஊர் சங்கரன் கோயில் என்று சொல்லக்கூடிய இந்த புத்தகத்தை எழுதி பார்த்து மிகுந்த மலைத்தேன். இந்த ஊருக்கு உரிய பெருமை, அவர்கள் இந்த ஊரில் பிறந்தவருடைய பெருமையை, அவர்கள் பரம்பரையுடைய ஒரு பூர்வீகமான ஒரு இந்த ஊர் பெருமையை அவர்கள் சார்ந்து எழுதியிருப்பது, அதுவும் உன்னதமான முறையில், உயர்ந்த முறையில் எல்லா வித படங்களும் எல்லா வித ஆய்வுகளையும் சரிபார்த்து இந்த கோயில் எப்போ உருவாகிறது, இந்த மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எத்தகைய பரம்பரைகள் வாழ்ந்தது என்ற எண்ணத்தையெல்லாம் இங்கே சொல்லியிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவ்வளோ இந்த புத்தகம் ஒரு எடுத்துக்காட்டான புத்தகமாக இருக்கிறது. இப்படி ஒரு உலகப் பயணம் சேர்ந்த அத்தனை புத்தகங்களை நான் படிக்கும் பொழுது மிக வியப்பாக இருக்கிறது, மலைப்பாக இருக்கிறது. அவர்கள் ஆயுளோங்கி வாழ எல்லாம் வல்ல இயற்கை இறைஞ்சுகிறேன்.
நன்றி ஐயா, வணக்கம்.